வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருஞ்சீரகத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருஞ்சீரகத்தில் நார் சத்துக்கள், அமினோ அமிலங்கள், இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் சத்து அதிக அளவில் இருக்கிறதால இது நமக்கு ஒரு எனர்ஜி சோர்ஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகத்தில் vitamin A, B, B12, niacin, vitamin C உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்கள், மினரல்கள் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் 17% புரதமும், 26% கார்போஹைட்ரேட்டும் மற்றும் 57% தாவர எண்ணெய்களும் இருக்குது. இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நினைவு திறனை மேம்படுத்தக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை நம்ம தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது நம்முடைய நினைவு திறனை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வெறும் வயிற்றில் கருஞ்சீரகத்தை தினசரி உண்டு வரும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து சிறந்த விதத்தில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி வியாதிகள் அதெல்லாம் வராமல் தவிர்க்கிறதுக்கு பெரும் பங்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கருஞ்சீரகம் வந்து நமக்கு கொடுக்கும். அதே போல் நமக்கு வந்து மூளை நரம்புகள் வெகுவாக நமக்கு வந்து தூண்டப்பட்டு அந்த மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை சிறப்பாக பாய்ச்சி மூளை செல்களை வந்து புதுப்பிக்க வச்சு சுறுசுறுப்பாக மூளை இயங்க வைக்கும். இதுக்கு நம்ம கருஞ்சீரகத்தை வந்து புதினா இலைகள் சேர்த்து பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல பாதிப்புகள் வந்து நம்ம விலகுவதற்கான ஒரு ஆயுர்வேத மருந்தாக கருஞ்சீரகம் நமக்கு ஒர்க் பண்ணும். ஸோ கருஞ்சீரகத்தையோ கருஞ்சீரக விதைகளையோ சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் நம்ம பெறலாம். மூளை செயல்திறன் எப்போதுமே சிறப்பாக இருக்கும். நீரிழிவை தடுக்கக்கூடியது கருஞ்சீரகம். டைப் 2 நீரிழிவு நோயாளிகள், அதாவது டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கான தன்மை அவங்களுக்கு கிடைக்கும். நீரிழிவு நோயாளிகள்லாம் நல்ல பலனை பெறணும், அதாவது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டு சுகர் பிரச்சனையே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அவங்க பிளாக் டீயோட கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல பலனை அவங்க பெறலாம். அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளமே அவங்களுக்கு இருக்காது. இதுக்கு காரணம் கருஞ்சீரகத்தில் வந்து கார்போஹைட்ரேட்டுகள்லாம் கிடையாது. ஸோ வளமான உள்ள நார் சத்துக்கள் மட்டுமே இருக்குது. இது உடனே நம்மளுடைய ரத்தத்தில் வந்து செயல்புரிந்து சுகரோடைய அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ அதுவும் இல்லாமல் டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ் வந்து மறக்காமல் கருஞ்சீரகத்தை வந்து பிளாக் டீயோட சேர்த்து எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டுறலாம். சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வரக்கூடாது, முன்னாடியே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலே இப்போ இருந்தே நீங்கள் கருஞ்சீரகத்தை தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க. சுகர் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். இதய பராமரிப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கருஞ்சீரகம். இப்போ கருஞ்சீரக விதைகள் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்குது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை கட்டுப்படுத்தி இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியது கருஞ்சீரகம். இதனால் உங்களுடைய ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்புகளுமே படியாது. நீங்கள் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளும் போது கொழுப்புகள் படியாமல் தடுத்துக் கொள்ளலாம். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை அகற்றிடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு எதுவும் இல்லாததால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு வந்து சீரான அளவில் போய்கிட்டே இருக்கும். ஸோ இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கருஞ்சீரகத்தை பாலில் கலந்து குடிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாமல் இதய துடிப்பு உங்களுக்கு சீராகவே இருக்கும். இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் சீரான உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஒட்டுமொத்தமாக இதயம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் கருஞ்சீரகம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரகம். ஸோ அதாவது பிபியை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கருஞ்சீரக எண்ணெய் வந்து நம் உடலினுடைய பிபியை வந்து கட்டுக்குள்ள வைக்கிறது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்த மாறுபாடு ஏற்படாத வண்ணம் பாதுகாக்குது. ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அதாவது அந்த உயர் ரத்த அழுத்தம் கொண்டிருக்கிறவங்கலாம் வெது வெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடிக்கும் போது நல்ல பலனை பெறலாம். அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை உடல் உறுப்புகளுக்கு பாய்ச்சுது. ஸோ இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் கிடைக்கும். இதனால் இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். உடலெங்கும் ரத்த ஓட்டம் சீராக அளவில் செல்ல ஆரம்பிக்கும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருந்து ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் கரெக்டான லெவலில் இருக்கிறதால ஆக்சிஜன் சப்ளை எல்லாம் கரெக்டாக கிடைக்கும் பொழுது சுறுசுறுப்பாக அவங்க இயங்க ஆரம்பிப்பாங்க. ஸ்ட்ரெஸ், டென்ஷன் அது மாதிரி எதுவுமே அவங்களுக்கு வந்து இருக்காது. பிபி ப்ராப்ளம் எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு கருஞ்சீரகத்தையும் கருஞ்சீரக எண்ணெயும் எடுத்துக்கலாம். பற்களினுடைய வலிமைக்கு கருஞ்சீரகம் உதவிகரமாக இருக்கும். இப்போ கருஞ்சீரகம் வந்து பற்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகளையுமே சால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே போல் ஈறுகள் ரத்தப்போக்கு இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்குமே கருஞ்சீரக விதைகள் உதவிகரமாக இருக்கும். நீங்கள் பல்வலிக்கு உடனடி தீர்வாக கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். வாய் சம்பந்தமான பாதுகாப்பை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னா அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் கலந்து அதை தினமும் 2 முறை நீங்கள் ஈறுகளில் தேய்ச்சி பல் துலக்கிற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா பற்கள் சம்பந்தமான பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் கலந்து அதை தினமும் 2 முறை ஈறுகளில் தேய்த்து வரும்போது பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது எதுவுமே இருக்காது. இந்த ஈறுகள் வந்து வீங்கி போகிறது, ஈறுகளில் வந்து ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போகிறது, பற்களில் மஞ்சள் பிளேக்கரை அதிகமாக படிகிறது, அந்த எனாமல் லேயர் பாதிக்கப்படுறது, உமிழ்நீரினுடைய தரம் பாதிப்படைவது, பாக்டீரியா தொற்று வாய்களில் ஏற்படுவது, இது மாதிரி எதுவுமே இருக்காது. ஒட்டுமொத்த பற்கள் மற்றும் வாய்களினுடைய ஆரோக்கியம் மேம்படும். உமிழ்நீரினுடைய தரம் மேம்பட்டு சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கெல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கருஞ்சீரகத்தையும் கருஞ்சீரக விதைகளையும் பயன்படுத்தலாம். ஆஸ்துமாவை குணப்படுத்தக்கூடியது கருஞ்சீரகம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மாசு தொல்லையால் பாதிக்கப்படுறாங்க. பொல்யூஷனால் அவங்களுக்கு நிறைய பிரச்சனை ஏற்படுது. அது உடலமைப்பிலும் சருமத்திலையும் அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்துது. ஸோ சருமத்தை தாண்டிய பாதிப்பு பார்த்தீங்கன்னா உடலுக்கு வந்து ஆஸ்துமா போன்ற நிறைய அந்த மூச்சு சார்ந்த பிரச்சனைகள், அவனோட சுவாச மண்டலத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுங்க இல்லையா?
ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கருஞ்சீரகம் அவங்க எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். அவங்க எந்த மாதிரி முறைகளில் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கணும் அப்படின்னா, வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து அவங்க குடிச்சிட்டு வரும்போது நல்ல பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆஸ்துமா பிரச்சனைலேருந்து விடுபட்டுருவாங்க. பொதுவாகவே அந்த மாசு தொந்தரவால் அவங்களுக்கு ஏதாவது சுகாதாரம் சார்ந்த பிரச்சனை வந்து ஏற்படுது, அதுவும் இல்லாமல் அவங்களுடைய சுவாச மண்டலம் பாதிக்கப்படுது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிட்டு நுரையீரலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு ஆஸ்துமா மட்டும் கிடையாது, எந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒட்டுமொத்த சுவாச மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு கருஞ்சீரக எண்ணெய் அவங்களுக்கு விதைகளோடு சேர்த்து உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நீங்கள் குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் கருஞ்சீரக விதைகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கருஞ்சீரகம் நமது உடலினுடைய மெட்டபாலிசம், அதாவது அந்த வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரித்து நம் உடல் வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு, உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போதே அந்த உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி குறைக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கருஞ்சீரகம் வந்து ஹெல்ப் பண்ணும். இதுக்கு நம்ம கருஞ்சீரகத்தை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, வெது வெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை கலந்து தினமும் நீங்கள் குடிச்சிங்கன்னா அது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணிடும். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே பசியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு நம்ம ஒட்டுமொத்தமாக பட்னி கிடக்கணும் அப்படின்றது கிடையாது. அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடாம இந்த மாதிரி கருஞ்சீரகம் போன்ற குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவுகளை சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஃபீலை கொடுக்கும். நம்மளுடைய உடலில் ஆல்ரெடி தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றிடும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைஞ்சிரும். நல்ல மாற்றம் வந்து நம்மளுடைய உடல் எடையில தென்பட ஆரம்பிக்கும். அதுக்காகலாம் நம்ம வந்து கருஞ்சீரக விதைகள் எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீரகத்தை பராமரிக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். நீரிழிவு காரணமாக சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கியூர் பண்ணுறதுக்கு கருஞ்சீரகம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துது நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் கிரியாட்டினின் சீரத்தினுடைய அளவை அதிகப்படுத்துது, ரத்தத்தில் யூரியாவினுடைய அளவை கட்டுப்படுத்துது. இதனால சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கிட்னி ஸ்டோன்ஸ், அந்த சிறுநீரக கற்கள் மற்றும் உங்களுடைய அந்த சிறுநீரக அந்த நாளங்கள் வந்து பாதிப்படைவது, அங்கே கிருமி தொற்று ஏற்படுவதால் சிறுநீரகம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறது, தொற்றுகள் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அப்படி உங்களுக்கு இந்த சிறுநீரக தொற்று ஏற்பட்டிருந்தாலுமே அதை வந்து உங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் கருஞ்சீரகம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த கழிவு நீக்க மண்டல வேலையை வந்து கருஞ்சீரகம் மிக சிறப்பாக உங்களுக்கு வந்து செய்து கொடுக்கும். அந்த சிறுநீர் வழியாக கழிவுகள் நம்முடைய உடலிருந்து வெளியேற்றப்பட்டு அந்த சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும். கழிவு நீக்க மண்டல வேலை வந்து மிக சிறப்பாக நடக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து கருஞ்சீரகத்தையும் எடுத்துக்கொள்ளலாம், கருஞ்சீரக எண்ணெயுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நலம் பெறுவீங்க. அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.